வலசை கருப்புசாமி ஜல்லிக்கட்டு இன்னும் சுறுசுறுப்பாக இன்னும் சிறிது நேரத்தில் தொடங்க இருக்கிறது. சார்பாக மாவட்ட ஆட்சியருக்கு மரியாதை அளிக்கப்படுகிறது, மரியாதை செய்யப்படுகிறது. விழாக்களின் சார்பாக நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும்,
பேணி காப்போம் என்றும், எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும்,
எவ்வித ஊடுருவும் செய்ய மாட்டோம் என்றும், வீரர்களான நாங்கள்
வீரங்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்,
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்,
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு துன்பம் நேராமல்
சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
விளையாடுவோம் என்று உறுதிமொழிக்கிறோம்.
விளையாடுவோம் என்று உறுதியளிக்கின்றோம். மாவட்ட ஆட்சியர் மற்றும் சோழநாடு மன்ற உறுப்பினர் விழா குழுவினர் சார்பாக தற்பொழுது மாண்புமிகு அமைச்சர் கொடியசைத்து தொடங்க இருக்கிறார்.
இப்ப முன்னால் இந்த போட்டார் கொஞ்சம் எடுத்துட்டு விலை.
ஆரம்பிச்சிருச்சுப்பா, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு ஆரம்பிச்சிருச்சு.
அலங்காநல்லூர் முனியாண்டி சுவாமி வகையறாக்கு பாத்தியப்பட்ட கிராமத்து பொது கோயில் காலை முதலால் அவிழ்த்து விடப்பட்டது.
மாவட்டம் போலீஸ் எஸ் ஐ சுரேந்தர் மாறுபா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. எங்க மாடு சூப்பரா இருக்கு, எங்க பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடி, பிடி. சூப்பரா மாடியா, சூப்பரா, அழகியா, அழகா, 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 சூப்பரா, சுத்துறியா, சுத்துறியா, அழகா, அழகா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் சைக்கிள் சூப்பரியா, சூப்பரியா, காலை வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. எங்க பிடிங்க பாப்பா, இன்னும் பிடிக்க ஆரம்பிக்கல வீரர்கள் எல்லாம் பிடிக்க ஆரம்பிக்கல.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளை உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது.
மாட்டை பிடி, பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, சூப்பர் மாடுப்பா, காலை வெற்றி. ஒரு சைக்கிள் பா. எங்க பிடி பாப்பா, மாடு நல்லா இருக்கு. இந்த மாட்டை பிடிச்சீங்கன்னா மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. பிடிப்பா, சூப்பர் மாடு. எங்க நின்னு பிடி, பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. ஏ சூப்பரியா, சூப்பரியா மாடு, அழகா, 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 சூப்பரியா, அழகியா. எங்க பிடிங்க பாப்பா. அமைச்சர் வழங்கும் பாபி வழங்கும் ஒரு மேட்ரஸ் பா. பிடிங்க, பிடிங்க, பிடிங்க. கொம்ப பிடிக்க கூடாதுப்பா. காலை வெற்றி பெற்றது. கொம்பு வாழை பிடிக்க கூடாது. அதே மாதிரி அதே மாதிரி மாடு காலை வந்து கொண்டு வரவங்க வந்து தள்ளி நின்னுக்குங்க. அடுத்து ஸ்ரீரங்கம் ஏழு குணா மாடுப்பா. பிடிங்க, பிடிங்க பாப்பா, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படுகிறது.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் சைக்கிள் பா. ஏ கயிறை நல்லா கட் பண்ணி அனுப்புங்கப்பா.
அனைத்து மாடுகளுக்கும் சைக்கிள் மற்றும் தங்க நாணயம், வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் தங்க நாணயம் வழங்கப்படுகிறது.
உள்ள உள்ள இழுங்க.
உலக புகழ்பெற்ற பார்வையாளர் காலை உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்படுவது சிறந்த மாடு
வாங்க வீரர்கள் பக்கத்துல வாங்க.
மாடு ரிட்டர்ன் வருது, சமாளிச்சுக்கோங்க.
மாடு வந்து திரும்பி வருது, கொஞ்சம் பாத்துக்க.
சார், லங்கையில இருக்க காவல்துறையினர் அந்த மாட்டின் உரிமையாளர்களே மாடுகளை பின்னாடி கொண்டு வராங்க.
ஒரு ஆள் பிடி. சூப்பரா சூப்பரா அழகுடா. ஆக மாடு உருளுது, வீரன் உருளுதான்.
அங்க அவங்க பேர் ஏன் பிரைவேட் பார்ட்டி உள்ள வராங்க?
வீரன் விட மாட்டேங்கிறா, மாட்டை விட மாட்டேங்கிறா.
மாட்டை பின்னாடி இருந்து விரட்டிட்டு வராங்க.
சூப்பரான வீரன்யா சுண்ட வீரன் உருளுதான்.
அங்க அவங்க பேர் ஏன் பிரைவேட் பார்ட்டி உள்ள வராங்க?
வீரன் விட மாட்டேங்கிறா, மாட்டை விட மாட்டேங்கிறா.
மாட்டை பின்னாடி இருந்து விரட்டிட்டு வராங்க.
சூப்பரான வீரன்யா சுண்ட வீரன்யா. ஓகே ஓகே, வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு போன மாடுகளை அந்த இந்த பசங்க எல்லாம் அங்க இருந்து பின்னாடி விரட்டிட்டு வராங்க.
தம்பி அந்த பையனை தூக்கிக்க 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 தூக்கி விடு.
அவங்கள முதல்ல வெளியேத்துங்க, மித்த மாடு வரும்போது போயிடும்.
வீரன் வீரன் வெற்றி பெற்றார். டேய் டேய் பாத்துடா பாத்துக்க, பின்னாடி போ. சூப்பர் மாடி அது.
பின்னாடி கொண்டு வராங்க.
ஆக மாடு உருளுது, வீரன் உருளுதான்.
அங்க அவங்க பேர் ஏன் பிரைவேட் பார்ட்டி உள்ள வராங்க?
வீரன் விட மாட்டேங்கிறா, மாட்டை விட மாட்டேங்கிறா.
மாட்டை பின்னாடி இருந்து விரட்டிட்டு வராங்க.
சூப்பரான வீரன்யா சுண்ட வீரன்யா. ஓகே ஓகே, வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு போன மாடுகளை அந்த பசங்க எல்லாம் அங்க இருந்து பின்னாடி விரட்டிட்டு வராங்க.
தூக்கிக்க தூக்கிக்க தூக்கி விடு.
அவங்கள முதல்ல வெளியேத்துங்க, மித்த மாடு வரும்போது போயிடும்.
வீரன் வீரன் வெற்றி பெற்றார். டேய் டேய் பாத்துடா பாத்துக்க, பின்னாடி போ. சூப்பர் மாடி அது.
சூப்பர் சூப்பர்
பிடிச்ச வீரனும் சூப்பர். அழகு அழகுடா அழகுடா சூப்பர் அழகு. மாடு வந்து
தம்பி,
நாற்பது ஒன்னு இங்க அமைச்சர் கையில
காசு கொடுக்கிறார். பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
காசு காசு செந்தில்குமார் ஒரு தங்க காசு.
சூப்பர் மாடி, அழகா அழகா சூப்பரியா. தங்கத்தை வாங்கிட்டு போகுது அந்த காலை. சிவகங்கை சேதுபதி மழைக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
காலையின் உரிமையாளர்
ஓஹோ ஆகா ஆகா ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர் அழகா கீழே உருள்றாரியா, பெரல்றாரியா, எப்படியாவது விட்டுறாத. மூணு சுத்தா சுத்திரு, அதுவும் பெரலுது, அவரும் பெரல்றாரியா. நல்லா சுத்தியா, ரெண்டு தான் சுத்திருக்கா, மூணா மூணா சுத்து. ஆ ஆ ஓகே, வீரர் வெற்றி பெற்றாரியா. சூப்பர், அழகான பிடியா. மாடு சூப்பர், வீரரும் சூப்பர் தான்.
வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அழகையா வாரிய குத்துயா. அழகா ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. ஆக தூக்கி எறியா. ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
முப்பது.
மாண்புமிகு அமைச்சர் ஒரு சைக்கிள் பிடிக்க போறாள். அழகிய மாடு.
அண்ணே காலை
முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களின் வெள்ளை கொம்பன் மாடு.
மாண்புமிகு அமைச்சர் சபை தங்க காயின், அமைச்சர் சபை தங்க காயின்.
மாண்புமிகு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தங்க காசு அந்த மாட்டுக்கு.
காசு. இந்த மாடு.
பிடிப்பா, சூப்பர் அழகான மாடியா. ஆக ஆக சுத்தி பாக்குது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தும்மல் எதுக்கு இருக்கு பிடிடா.
அடாடா, ஆகா, சூப்பரா சூப்பரா, மாடு சூப்பரு, வீரர் சூப்பரா.
அழகுடா தம்பி, அழகுடா. விட்டாரா விட்டாரா தம்பி. வீரன் வீரன் வெற்றி பெற்றார். அடுத்ததாக கொரட்டூர் லோகநாதன் மிக்சி. இந்த மாடை பிடிச்சா சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. பிடிப்பா போறாளு. மிக்சி இல்ல, காலை வெற்றி பெற்றது.
விரைவா
தயவுசெய்து அவங்க பேரை
வைக்க கூடாது.
ஒரு ஆள் பிடிங்க பாப்பா, ஒரு ஆள் பிடி.
அடாடா, அருப்புக்கோட்டை அரும்பு அருப்புக்கோட்டை அருப்புக்கோட்டை தான்டா.
அழகான மாடு, அழகான மாடியா.
அடாடா அடாடா, அருமையான மாடு.
பக்கத்துல வர மாட்டீங்க, அழகா குத்தி மாடு வா வான்னு கூப்பிடுது.
அருப்புக்கோட்டை மாடு கூப்பிடுதுன்னா உங்களை வாங்க பிடிக்கலாண்டு.
வாங்க பக்கத்துல வாங்க. அழகான மாடியா, பக்கத்துல வந்து விளையாட மாட்டீங்க யாரும்.
அருப்புக்கோட்டை மாடு உங்களை கூப்பிடுது வாங்காண்டு.
புடிங்க.
ஓடுறீங்க பேரிக்கட்டு.
எப்பா அருப்பு கோட்டை மாடு போகுது.
உங்களை பூரா லைவ்ல பாத்துட்டு இருக்காங்க உங்க வீட்டுல. நீங்க மேல ஏறத தொங்குறது போறாங்க.
அருப்புக்கோட்டை அருண் மாடு.
காலையின் உரிமையாளர் தம்பி, காலையின் உரிமையாளர்.
இங்க மாட்டுக்கார விளையாட வைக்க நினைக்கிறீங்க. காலை வெற்றி பெற்றது.
வருது. அப்பா அமைச்சர் அப்பா வழங்கும் ஒரு தங்க காசு.
ஏய் குத்துது பாவுல, அழகா குத்துது. எங்க வெளியில வா, வெளியில வந்து வெளியில வந்து குத்துப்பா, வெளியில வாப்பா, வெளியில வாப்பா, இங்க பாருப்பா, வெளியில வாப்பா. நிறைய பேர் நிக்கிறாங்க பசங்க. இந்த மூலையில இருக்க பசங்க பூரா உள்ள கொண்டு வாப்பா.
ஏப்பா மாடை பிடிச்சு வர ஏப்பா திரும்ப சொல்றீங்க?
வா உள்ள வெளியில வாப்பா, வெளியில வாடா, வெளியில வா.
ஏ வாங்கப்பா, என்னப்பா பேர் கேட்டா நிக்கிறீங்க? வாங்க, மாடு வாங்க வந்துருக்கீங்க, வாங்கயா.
ஆகா அழகுடா, சூப்பரியா, சூப்பர் மாடியா.
அடாடா சூப்பரா, காரி புல்லட்டு, கருப்பு புல்லட்டியா.
ஆடா ஆகா ஆகா சூப்பரியா, சூப்பர், அழகான மாடியா, அழகான மாடு.
அடாடாடா அடாடா
நீங்க என்னப்பா ப்ளூ ப்ளூ பசங்க வாங்க, பிடிங்க.
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. ஏ மாடு பிடிங்க வாங்கயா.
அதுதான் கூப்பிடுது இல்ல.
ஏங்க மேல நிக்கிறீங்க?
ஏ ப்ளூ பசங்க வாங்க, ப்ளூ ப்ளூ போ, பக்கத்துல போ, பக்கத்துல போ.
மாடு சுத்துங்க வாங்கயா, மாடு சுத்துங்க வாங்கயா.
எங்க பிடி பாப்பா ஒரு ஆளு.
வாடிப்பட்டி பால்பாண்டி மாடு சூப்பர் சூப்பர்
ஏய் அவ்வளவுதான் சூப்பர். ஏய் தம்பி மாட்டுக்காரங்க தள்ளி போ, வீரர்கள் பிடிங்க, வீரர்கள் பக்கத்துல வந்து பிடி.
சூப்பர் சூப்பர்.
ஏய் மாடுபிடி வீரர்கள் போங்கப்பா, மாட்டுக்கார போற நீங்க போக முடியல.
என்னப்பா நீங்க போங்க தம்பி.
பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும்
காலை அடக்க வீரர்களுக்கும் சிறந்த காலைக்கும் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர்களால் வழங்கப்படும் தங்க நாணயம்.
அழகுடா, ஆகுடா, ஆகுடா. ஆ எல்கை கோட்டுக்கு எல்கை கோட்டுக்கு எட்டிமங்கலம் ஒரு ஆளு சூப்பர் விட்டுறாடா, நல்லா உருட்டு பிறண்டு அப்படியே போ, அப்படியே போயிரு.
ஒரு ஆள் ஒரு ஆள். Super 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 super.
எல்கையை பாக்குறாப்ல. ஐயா ஐயா அப்பா திருப்பிட்டாங்களே, திருப்பிட்டாங்களே, போடா போடா, கொஞ்சம் போடா. ஆடா, என்னப்பா ஊரை சுத்தி காமிச்சிட்டு இருக்க. வீரன் வெற்றி பெற்றான். என்னப்பா மாட்டோட பேர் சொல்.
ஒரு ஆள் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடிங்க. ஒரு ஆள்.
விட்டுருப்பா, விட்டுருப்பா.
ஏய் இதுக்காடா சண்டை விடுறீங்க?
இருப்பா, அது என்ன பண்ணிட்டு இருக்க? டெஸ்ட் எடுக்கிறாப்புல நினைக்கிறேன்.
தம்பி விட்டுரு போய்.
விட்டுருப்பா.
ஏய் விட்டுட்டு வாங்க. ஏய் தம்பி, தம்பி வாயா, தம்பி வாயா.
ஆஞ்சநேயர் ஒரு சைக்கிள்.
மாடு பிடிச்சா சைக்கிள் புடி, ஒரு ஆள் புடி.
காலை வெற்றி பெற்றது.
ஏய் ஓரமா அணைச்சு விட்டு போயிடுச்சு.
இப்ப காலை வெற்றி பெற்றது நிறைய சொல்லிட்டு இருக்கேன் பாருங்க. மேலூர் கார்த்திக் மாடுப்பா.
எஸ்டி கொரியர் சார்பாக ஒரு பீரோ
சாகரி சீல்ஸ் வழங்க ஒரு சைக்கிள். இது என்னது அங்க சொல்லிட்டாங்க. ஒரு ஆள் பிடிச்சாதான்ப்பா பரிசு.
பீரோ பீரோ
பகவான் எஸ்டி கொரியர் பா, எஸ்டி கொரியர் வழங்கும் ஒரு பீரோ இருக்கு அந்த மாட்டுக்கு. காலை வெற்றி பெற்றது.
தம்பி பெரவாடியில மாடு வருது, கவனம் கவனம். மாடுபிடி வீரர்களும் காலையின் ஓனர்களும் கவனமா இருக்கு.
மாடு மாடு ஏய் மாடு.
முன்னூத்தி ஒண்ணு வாங்க,
பனியன் மாத்தி முன்னூத்தி ஒண்ணு பனியன் மாத்திருக்காரு,
முடித்து இழுத்து வெளியே இழுத்து விடுங்க. முடித்து டீஷர்ட்டை பிடிக்கிட்டு அனுப்புங்க.
முன்னூத்தி ஒண்ணு வாங்க.
டீஷர்ட்டை கழட்டி அனுப்புங்க. டீஷர்ட்டை கழட்டி அனுப்புங்க. டீஷர்ட்டை கழட்டி வெளியே அனுப்புங்க.
பனியன் மாத்திருக்காரு அவரு.
ஏனே பரிசு இல்ல.
வெளியே அனுப்பு, வெளியே அனுப்புங்க.
மேல இருக்கவங்க சும்மா இருக்கீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன், யாரையும் காண
அடா
வெள்ளை ஷர்ட், வெள்ளை ஷர்ட்.
பாக்குது. தம்பி சூப்பர், அழகான மாடியா,
அடா அடா அடா. ஏய் ஏய் ஏலச்சியா.
அழகான மாடு. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மாடு.
ஆஹா,
சூப்பரான மாடியா. என்ன பக்கத்துல நெருங்க விடல யாரு.
கரகாட்டம் ஆடுதியா மாடு.
பகவான் ஆட்டோவர்கள் வழங்கும் ஒரு பீரோ அதுக்கு.
அடா அடா, தஞ்சாவூர் கரகாட்டம் ஆடுதியா மாடு.
நல்ல மாடியா,
ஆஹா சூப்பர்யா சூப்பர்யா.
தரமான மாடு, சூப்பர்.
அடா அடா அடா.
காலை காலை வெற்றி பெற்றது.
கவரை பொண்ணு, கவரை பொண்ணு, மாடு வெட்டி விட்டுருச்சு.
காலை வெற்றி பெற்றது.
ஓனர் கூட்டிட்டு போயிருங்க.
இந்த மாட்டிற்கு பீரோ இல்லப்பா, சைக்கிள் வாங்கிங்க. நல்லா விளையாண்டதுக்கு சைக்கிள்.
தம்பி அந்த சைடு போயிட்டு கூப்பிட்டுப்பா. ஓனர் கூட்டிட்டு போங்க.
ஆளா ஆளா ஏய் ஏய் சூப்பரா சூப்பர் சூப்பரா சூப்பரா ஆத்தடுது.
ஏய் சூப்பர், அழகு. ஓ ஆக குத்துதா.
ஆடா ஏய் ஏய் பிடிக்காதா.
ஏய் பாரு, பெரிய கொம்பு மாடு, பெரிய கொம்பு மாடு.
ஆஹா ஆத்து அப்பா ஏவிஎம் பாபு மாடியா
அந்த நுனி கொம்பு. இங்க பெரிய கொம்பு மாடு,
ஏய் மஞ்சள் வீசு,
பெரிய கொம்பு மாடு. ஏற்கனவே பல பேரை குத்தி குதிச்சுட்டு போல அழகுடா, சூப்பரா சூப்பரா, அழகுடா அழகா விரட்டுறா.
ஆத்து போடியா
சூப்பர் மாடியா, அழகான மாடியா.
ஏவிஎம் பாபு மாடியா.
புதுக்கோட்டை மாவட்டம்
ஏவிஎம் புதுக்கோட்டை.
ஏய் துண்டு வீசாதப்பா.
கோயில்பட்டி ஏவிஎம் பாபு மாடு.
மாட்டு மாட்டு உரிமையாளர் துண்டு வீசாத.
மாட்டின் உரிமையாளர் சூப்பரியா, அழகான மாடியா.
புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெயர் சேர்த்து கொடுத்த செவலை மாடி.
ட்ரோன் சுத்துது, மாடும் சுத்துது.
மாட்டுக்காரர்
ட்ரோன் சுத்துது, மாடும் சுத்துது.
ஆஹா அருமையான.
புதுக்கோட்டை மாவட்டம் கோயில்பட்டி ஏவிஎம் பாபு மாடு. இந்த மாட்டிற்கு ஒரு கிராம் தங்க நாணயம் மட்டும்.
ஆஹா அடடடடடடா.
பாபி சொல்லுங்க, ஒரு கிராம் தங்க நாணயம் மட்டும்.
கபடி விளையாடுங்க கிரௌண்ட்ல, கபடி விளையாடுங்க கிரௌண்ட்ல.
சூப்பரான மாடியா, அழகா பக்கத்துல வாயா.
மாடு சுத்துறா தம்பி, சுத்துறா சுத்துறா, விளையாட்டு கம்பில சுத்துறா.
போற போற போற.
ஏவிஎம் எழுதி தரல, எழுதி தர சொல்ல மாட்டான்.
ட்ரோன் சுத்துது, மாடும் சுத்துது. புடிப்பா புடிப்பா.
ஆஹா சூப்பரா சூப்பரா.
சூப்பரான மாடியா, அழகான மாடு.
ஏவிஎம்
எங்க பக்கத்துல யாராவது தொட்டு பாப்பா, பிடிக்குங்க பாப்பா.
புதுக்கோட்டை ஏவிஎம் பாபு மாடா பாபு மாடு.
இன்னைக்கு எல்ல கொட்டத்தான்ல உன்னால தொட முடிஞ்சா தொடு, பிடி பாப்பா. புரிடா சாமி. சூப்பர் மாடியா, அழகான மாடியா.
சுத்தியா மாட சுத்தியா.
காலை காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
கவரை போடுப்பா, கவரை போடு பேச.
தம்பி
நத்தம் பட்டணம்பட்டி மாடு,
பேரூராட்சி தூய்மை ஐயா ஐயா காலையில் உரிமையாளர் பெரியவரே தயார் நிலையில் இருக்கும்.
ஐயா அப்படி வெளியில போயிருங்க,
நத்தம் பட்டணம்பட்டி மாடு.
ஐயா
போங்க
பாபி ஒரு மெத்த.
ஐயா ஒரு வாழ்த்துக்கள்.
ஓரமா போங்கய்யா, இங்க ஓரமா போங்க.
தள்ளாத வயதிலையும் ஜல்லிக்கட்டு ஆர்வத்துல வந்த முதியோருக்கு வாழ்த்துக்கள்.
வீர தமிழ்.
ஹலோ, சூப்பர் பிடிடா, விட்டுட்டியடா.
ஆஹா சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா.
காலை வெற்றி பெற்றது.
மாண்புமிகு மெத்தப்பா.
சூரியன் எப்ப பழம் ஒரு மெத்தை. டிடிவி அனுராதா அவர்களின் காலை.
ஏய் மாட்டுக்கார வெளியே போனேன். ஏய் மாட்டுக்கார வெளியே போனேன். ஏய் பச்சை வெட்டிக்காரங்க.
டிடிவி தினகரன் அவர்களின் காலப்பா. பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடிங்கப்பா. காலை வெற்றி பெற்றது. வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவு அமைச்சர் சைக்கிள். மதுரை மாவட்டம் விஜயன்பன் மாடுப்பா. ஏ வேணாம், ஏ ஏய் இந்த மாட்டை கலட்ட முடியாதுன்றாங்கப்பா. இது தேவையாப்பா? ஏ உள்ளூர்ல வந்துகிட்டு எதுக்குப்பா தேவையில்லாத வேலை பாக்குறீங்க? மாட்டுக்கு பரிசு பரிசு வேணான்ற. மாட்டிற்கு பரிசு இல்லை. இந்த மாட்டிற்கு கேள்விக்குரிய மாட்டுக்கு பரிசு இல்லை.
சரி கார்த்தி மாடு ரிட்டர்ன்.
சிக்கந்தர் சாவடி பாரதியார்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Rescue team, rescue team, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம்
கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க.
கொஞ்சம் வெயிட்
அந்த
வெயிட் பண்ணுங்க.
பண்ணுங்க.
பையனை முதல்ல
எப்ப மாடு கொஞ்சம்
அருவாதீங்க.
சார், மாடை உட்காதீங்க. அந்த ரெஸ்கியூ டீம்
கிளம்புங்க, கிளம்புங்க.
மாடு அவுக்காதீங்க.
இருப்பா இருப்பா, கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா.
கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமா போங்க. கொஞ்சம் ரெஸ்கியூ கூட்டு போங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஓகே ஓகே, வாங்க வாங்க.